ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆக கல்யாணம் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே மகா அவங்களோட அம்மா வீட்டுக்கு பொம்மை செய்யறதுக்காக ஹெல்ப் பண்ணுறது கொஞ்சம் கூட ராஜலட்சுமிக்கு பிடிக்காததுனால மகா கிட்ட ரொம்பவே கோவத்தோட நீ அந்த வேலையெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட சொல்லவே உடனே மகாவும் அந்த வேலையில என்ன தப்பு இருக்கு, நான் என்னோட குடும்பத்துக்காக அந்த வேலையை செய்ய போறேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் கண்டிப்பா அந்த வேலையை செஞ்சுதான் முடிக்க போறேன், அந்த ஆர்டரை நான் என் குடும்பத்துக்காக முடிச்சு காட்டதா போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட ராஜலட்சுமி சொல்றதை கொஞ்சம் கூட கேட்காம அவங்களை எதிர்த்து பேசிட்டு அவங்க பாட்டுக்கு கோவமா ரூம்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க. உடனே ராஜலட்சுமியோ பக்கத்துல இருந்த சூர்யா கிட்ட ரொம்பவே கோவமா, பாத்தியா சூர்யா, உன்னோட பொண்டாட்டி யார் பேச்சையுமே கேட்காம அவ பாட்டுக்கு அவ இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கா, வீட்டுல பெரியவங்க நாங்களா எதுக்கு இருக்கோம், எங்க பேச்ச அந்த மகாராணிலாம் கேட்க மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சூர்யாவோ அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக, இல்லம்மா அவங்களோட வீட்டை மீட்டெடுக்கிறதுக்காக தான் பண தேவைக்காக அவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்ல உடனே ராஜலட்சுமியோ, அதான் நான் அவளை நம்ம கம்பெனில கூட டிசைனர் ஒர்க் பண்ணட்டுன்னு சொல்லி சொல்லிட்டல, அப்புறம் எதுக்காக அவ நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கத்த உடனே சூர்யாவோ, இல்லம்மா நான் அவகிட்ட போய் பேசுறேன்னு சொல்லிட்டு மகா கிட்ட வந்து அவங்க கிட்ட எவ்வளவோ புரிய வைக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு தேவையான பணத்தை நானே தரேன், நீ பேசாம நம்மளோட டிசைனர் கம்பெனில வந்து ஒர்க் பண்ணுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா மகாவோ சூர்யா சொல்ல வர்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம கண்டிப்பா நான் இந்த வேலையை செஞ்சு முடிக்கதான் போறேன், இது நான் என் ஃபேமிலிக்காக செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அவங்க எடுத்த முடிவை ராஜலட்சுமி கிட்ட சொல்லவே உடனே ராஜலட்சுமியோ ரொம்பவே கோவத்தோடு, நாங்க இவ்வளவு சொல்லியும் நீ அந்த வேலையை செஞ்சேன்னா நம்ம குடும்பத்துக்கு தான் அது அவமானம்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே மகாவோ, உங்க குடும்பத்துக்கு அவமானம்னா நான் இங்க இருந்து அந்த வேலையை செய்யலன்னா எங்க வீட்டுக்கே போறேன்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவங்களோட அம்மா வீட்டுக்கே போறாங்க. ஆனா அவங்கள தடுக்கிறதுக்காக வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ட்ரை பண்ணாலும் மகாவோ அவங்க பேச்ச கொஞ்சம் கூட கேட்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட துணிமணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அவங்களோட அம்மா வீட்டுல போய் நிக்கிறாங்க. உடனே இதை பார்த்த மகாவோட அம்மாவோ மகா கிட்ட, என்னடி நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ளை எதுவும் வரலையான்னு சொல்லி கேட்க உடனே மகா வீட்டுல நடந்த எல்லா பிரச்சனையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட மகாவோட அம்மாவோ செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்னடி பண்ணிட்டு வந்திருக்க, ஒழுங்கா நீ உன்னோட வீட்டுக்கே போன்னு சொல்லி சொல்ல உடனே மகாவோ, நான் இந்த ஆர்டரை முடிக்கிற வரைக்கும் வேற எங்கேயும் போறதா இல்லைன்னு சொல்லிட்டு யாரு பேச்சையுமே கேட்காம அவங்களோட வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதை பாக்குற மகாவோட அம்மாவும் மகாவோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், மகா எப்பதான் இந்த ஆர்டர் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அவங்களோட வீட்டுக்கு போக போறாங்க, அப்படி இல்லைன்னா இவங்க மேல இருக்க கோவத்தால அவங்க வீட்டுல இருக்கவங்க மகாவை வீட்டுல ஏத்துப்பாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.